முதல்ல அமைச்சர் ஒன்று புரிஞ்சுக்கிடும் தொகுதி சீரமை போட்டுருங்க அதை அடுத்தது போவோம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் உரிமை நிதி நாம கொடுக்குற ஜிஎஸ்டி தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பை உறிஞ்சும் பாஜக அரசு வேற மாநிலங்களுக்கு பாஜக ஆளு மாநிலங்களுக்கு நிதியை கொடுக்குறாங்க முதல்ல அமைச்சர் வந்து அதை பற்றி பேசணும் பதில் சொல்லணும் தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் உறிஞ்சும் பாஜக அரசு பள்ளி கல்வித்துறையில் கிடைக்க வேண்டிய தொகையை ஏன் கொடுக்கவில்லை தமிழக அரசிற்கு பேரிடர் நிவாரண நிதியை ஏன் முழுமையாக கொடுக்கவில்லை பங்களிப்பு உரிமை நிதி ஏன் கொடுக்கவில்லை இதெல்லாம் சொல்லணும் ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையையும் உறிஞ்சும் பாஜக அரசு தமிழ்நாட்டு மக்களை ஏன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கிறார்கள் தமிழ்நாடு அரசை ஏன் இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் போல் நடத்துவதில்லை இதையெல்லாம் அவங்க பதில் சொல்லணும் இதை விட்டுட்டு எல்லாம் பயம் காட்டுறாங்க அப்படின்னா யார் பயங்காட்டு நீங்க தான் பயங்காட்டுறீங்க வேலையாரும் பயங்காட்டினோம் மக்களை மக்கள் இன்னைக்கு அச்சத்தோட பதட்டத்தோட வச்சிக்கணும்னு ஆர்எஸ்எஸ்ஸு பிஜேபியும் விரும்புது அதுக்காக தான் இந்த முருகர் மாநாடு எல்லாம் நடத்துகிறாங்க எதுக்காக என்ன தேவை இருக்கு ஏற்கனவே மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு முருகர் மாநாடை பழனியில் நடத்தினார் இப்ப இவங்க நடத்த வேண்டியதுக்கு என்ன தேவை இருக்கு நடத்தணும்னா தமிழ் கடவுளான முருகருடைய மாநாட்டை குஜராத்ல நடத்தணும் உத்தரப்பிரதேச நடத்தணும் ராஜஸ்தான்ல நடத்தணும் மத்திய